வணக்கம், விடுதலை ராஜேந்திரன். மகாராஷ்டிராவில் பெண்கள் ஒரு பெரிய புரட்சியை நடத்தி முடித்திருக்கிறார்கள். அந்த மாநிலத்தில் ஷானி சிங்காப்பூர் என்ற இடத்தில் உள்ள சனீஸ்வர பகவான் கோயிலில் பெண்கள் நுழைவதற்கான உரிமை 400 ஆண்டு காலமாக மறுக்கப்பட்டு வந்தது. 3 மாத காலம் பெண்கள் தொடர்ச்சியாக இப்பொழுது போராடினார்கள். உயர்நீதிமன்றமும் அவர்கள் கோயிலில் நுழைவதற்கான உரிமை உண்டு என்ற அனுமதியை வழங்கியது. ஆனாலும் கோயில் நிர்வாகம் மறுத்தது. தடையை மீறி பெண்கள் உள்ளே நுழைந்தார்கள். கோயிலுக்குள் மட்டுமல்ல, கோயில் கர்ப்பகிரகத்திற்குள்ளும் பெண்கள் நுழைகின்ற உரிமையை இப்போது அங்கே நிர்வாகம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறது. இது மிகப்பெரிய வெற்றி. அதே போல ஒரு சனீஸ்வர பகவான் கோயில் புதுவையில் திருநள்ளாறு என்ற ஊரில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு பல அரசியல் முக்கிய புள்ளிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்களாக வருகின்ற அந்த அரசியல் புள்ளிகள் கோயில் கர்ப்பகிரகத்திற்குள் நுழைய முடியாது. பெண்களை பற்றி சொல்லவே வேண்டாம், அவர்களுக்கு அந்த உரிமை முற்றிலும் கிடையாது. வடநாட்டில் இருக்கிற சனீஸ்வர பகவான் ஆண்களையும் பெண்களையும் கர்ப்பகிரகம் வரை அனுமதிக்கின்ற போது திருநள்ளாறில் இருக்கும் சனீஸ்வர பகவான் மட்டும் கர்ப்பகிரகத்திற்கு வெளியே பக்தர்களை நிறுத்துவதும், இடைத்தரகர்களான அர்ச்சகர்களான பார்ப்பனர்கள் வழியாகத்தான் தன்னிடம் பூஜை செய்ய வர வேண்டும் என்று கூறுவதும் என்ன நியாயம்? பார்ப்பனர்கள் கட்டுப்பாட்டில் கோயில்கள் இப்படி இருந்து கொண்டிருப்பதை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பெரியார் அனைத்து சாதியினருக்கும் அர்ச்சகராகின்ற போராட்டத்தை தொடங்கினார். அந்த போராட்டம் இப்பொழுது மகாராஷ்டிரா மாநிலத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் அத்தகைய நிலையை கொண்டு வருவதற்கு நாம் போராட வேண்டிய நிலையில் இப்போது இருந்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.